வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த விதமான குணாதிசயம் இருக்குதோ அதுதான் ஜோதிடத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஜோதிடத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகிறது தான் உங்கள் வாழ்க்கையில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதுவரையிலும் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு கூட திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும், அதில் அந்த ஜாதகத்தில் யோகம் இருந்தால். இன்னும் யோகம் கட்டின தசா புக்திகள் யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு போய் அட்வான்ஸும் கொடுக்க முடியுது. பிறகு இவ்வளவு நாளுங்க கோவிட் நைன்டீனுக்கு அப்புறமா நாங்கள் அது வந்து சுற்றுலாவே போனது இல்லைங்க. இப்போ சுற்றுலா போகிறீங்க, அற்புதமான சுற்றுலா. நல்ல லக்னமும் மேஷ லக்னமாக இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் ஒரு முத்திரை பதிக்கிறீங்கல்ல, அவர்கிட்ட இருந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் வித்தையின் மூலமாக, கல்வியின் மூலமாக, திறமையின் மூலமாக பணம் கொண்டு வர்றதற்கு சுக்கிர கிரகம் அவர் தான் முக்கியம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தன காரகனான குரு பகவானும் புணர்ச்சிக்கும் காலம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். நான் எப்பொழுதெல்லாம் எதை பற்றி பேச வந்தாலும் ஆழமாக பேசுவேன். ஆழமாக பேசினால்தான் முத்தெடுக்க முடியும். மேலோட்டமாக பேசினால் சொத்தைகளை கூட எடுக்க முடியாது. அதனால்தான் ஆழமாக பேசுகின்றேன். இன்று உயிரோடு இருக்கும் நான் நாளை இருப்பேனா என்று தெரியாது. அதனால் நான் இருப்பதற்கு முன்பு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல சொல்லிவிடுகிறேன். கேட்டுக்கொண்டு பயனடைவதும் கேட்காமல் பயனடையாமல் போவதும் அது அவரவர் விருப்பம். இயேசு கண்ணிருந்தும் குருடர்களாய் இருக்கிறீர்கள், காதிருந்தும் செவிடர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அவர் குருடர்கள் மத்தியிலும் செவிடர்கள் மத்தியிலும் பேசிக் கொண்டிருக்கவில்லை. அவர் கண் பார்வை உள்ளவர்களோடு, கண் பார்வை உள்ள சமூகத்திலும் கண் பார்வை உள்ள மக்களிடம்தான் அவர் சொற்பொழிவாற்றி கொண்டிருந்தார். அதுவும் மூன்றே மூன்று ஆண்டு தான் அவர் சொற்பொழிவாற்றினார். அதுதான் பைபிளாக மாறியது. அதே போல் அவர் வந்து காது கேளாதவர்களிடம் அவர் சொற்பொழிவாற்றவில்லை, காது உள்ளவர்களிடம்தான் சொற்பொழிவாற்றினார். ஆனால் தன்னுடைய சொற்பொழிவில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் அதை எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில் உய்ய வேண்டும் என்ற அறிவாற்றல் உள்ளவர்களும் இல்லாததால் அவர் அப்படி உவமைப்படுத்தினார். அப்படித்தான் நான் எவ்வளவோ செல்வங்களை என்னுடைய வார்த்தையில் தருகிறேன். ஆனால் அதை எடுத்து பயன் பெற்றவர்களும் உண்டு. என்னிடத்திலே நேரடியாக வந்து இப்போது என்னுடைய கூகுள் மீட்டில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். பயன் பெறாதவர்கள் இன்னும் அங்கேயே உட்கார்ந்து கொண்டு கமெண்ட் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கவில்லை, எதுவுமே நடக்கவில்லை என்று. அப்படி என்றால் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வரைபடத்தில், உங்களுடைய ப்ளூ பிரிண்டில், உங்களுடைய ஜாதகத்தில் எதுவுமே இல்லை என்று பொருள். யாரெல்லாம் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று கமெண்ட் போடுகிறீர்களோ உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் எந்த யோகமும் இல்லை என்று பொருள். இந்த எளிய உண்மையை கூட நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் கமெண்ட் போட்டுக்கொண்டே இருந்தால் நாளை உங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் உங்களை பார்த்து சிரிப்பார்கள். அந்த நிலைக்கு நீங்கள் கீழிறங்கி விடுவீர்கள். அதனால் ஜோதிடம் என்றால் என்ன, அது எப்படி இயங்குகிறது என்ற ஒரு அடிப்படையாவது தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஜோதிடர்களுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை, உங்களுக்குத்தான் நட்டம். என்னை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் என் ஜாதகத்தின் வாயிலாக ஜோதிடம் என்ற கடலையே தெரிந்து கொண்டேன். அதை தெரிந்து கொண்டு இப்படி ஒரு யூடியூப் வரும், அதில் உட்கார்ந்து ஜோதிடம் சொல்வோம் என்று எனக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தெரியாது. காரணம், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு யூடியூப் என்பது யாரும் கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. என்னை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிந்ததால் இன்று என்னையும் காத்து கொண்டு உங்களையும் காக்கும் வழிகளை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இன்னும் நான் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு வந்தேன் இந்த யூடியூபில், அதில் ஒரு இரண்டு வருடம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இந்த வருடத்தோடு ஏழு வருடங்கள் நிறைவடைகிறது. இந்த ஏழு வருடங்களாக மீண்டும் நீங்கள் ராசி பலன்களையே கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையில் இருக்கின்றீர்கள் என்றால் உங்கள் ஜாதகம் எந்த அளவிற்கு அவயோக ஜாதகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே யோக ஜாதகமாக இருந்திருந்தால் என்னிடம்தான் வந்து கூகுள் மீட்டில் சேர்ந்து ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உலகம் மிகப்பெரியது. உங்கள் ஊரில், உங்கள் நகரத்தில், உங்கள் தெருவில் யாரையாவது ஒருவரை நீங்கள் கண்டுபிடித்து இந்நேரம் தெரிந்து கொண்டு நீங்களே ஒரு யூடியூப் ஆரம்பித்து ராசி பலனாவது சொல்லியிருப்பீர்கள். அதிலாவது உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைத்திருக்கும். அதனால் இப்போதும் நேரம் கடந்து விடவில்லை. உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர கிரகணம், சுக்கிர பகவானும் பிறகு குரு பகவானும் ஒன்றிணையும் இந்த காலத்தில் அடிப்படை உங்கள் ஜாதகத்தில் நடைமுறையில் ஏதாவது ஒரு யோகம் கட்டிய திசை நடந்தால் இப்பொழுது நான் சொல்வும் பலன் முழுமையாக நடைபெறும். இல்லை என்றால் அவ்வளோதான், தரணி மாதிரி தான் நீங்கள் புலம்ப வேண்டியது தான். சொக்கா எனக்கில்லை எனக்கில்லை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் குரு பகவானும் புணர்ச்சிக்கும் காலம்னு நான் ஏன் சொல்றேன்? கிரகங்கள் புணர்ச்சிக்கிறது. ஆண் கிரகங்களை பெண் கிரகங்கள் புணர்ச்சிக்கிறது, பெண் கிரகங்களை ஆண் கிரகங்கள் புணர்ச்சிக்கிறது, ஆண் நட்சத்திரங்களை பெண் நட்சத்திரங்கள் புணர்ச்சிக்கிறது. இல்லைன்னா அதுக்கு ஏன் ஆண் பால் பெண் பால்னு வச்சான்? குருவை ஆண் பாலுன்றான், சுக்கிரனை பெண் பாலுன்றான், சந்திரனை பெண் பாலுன்றான், சூரியனை ஆண் பாலுன்றான், வானுலக அரசன் சூரியன்ன்றான், வானுலக அரசின்றான் சந்திரனை. ஏன்? அங்கே பாலினம் உண்டு, அவைகளுக்குள்ள புணர்ச்சி நடக்குது. அதனால்தான் அதை ஒன்றை ஒன்று சுற்றி வருது. காதலன் மட்டும் வந்து காதலியை சுற்றி வரவில்லை, காதலி மட்டுமே காதலனை சுற்றி வரவில்லை. அண்ட சராசரமும் ஆண்பாலாகவும் பெண்பாலாகவும் இருந்து கொண்டு அவைகளும் காதல் களி நடனம் புரிகின்றன. தந்தையின் குணமும் தாயின் குணமும் பிள்ளைகளிடம் இருக்கும் என்று சொல்வார்கள். உங்களை படைத்த தந்தை தாய் இந்த பிரபஞ்சம், பிறகு அதனிடம் இருக்கக்கூடிய குணம்தானே உங்களிடம் இருக்கும். இதுக்கு பிறகு போய் என்னத்தை வெங்காயம் ஜோசியம் பார்த்து நீங்கள் என்னத்தை புடலங்கா பிடுங்க போகிறீங்க? ஒன்றும் புடலங்கா பிடுங்க முடியாது. பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த விதமான குணாதிசயம் இருக்குதோ அதுதான் ஜோதிடத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஜோதிடத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகிறது தான் உங்கள் வாழ்க்கையில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதுக்கு எதுக்கு விளக்கெண்ணெய் போய் வந்து டிக்ஷனரி எடுத்துக்கிட்டு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் போய் படிச்சுக்கிட்டு? இவ்வளோ எளிமையாக நான் சொல்கிறேனே, இதை விட எவன் சொல்லுவான் உலகத்தில் உங்களுக்கு? அதனால் நீங்கள் புலம்புவது எனக்கே அசிங்கமாக இருக்கிறது. அது ஏன் உங்களுக்கு அசிங்கமாக இல்லை என்று தெரியவில்லை. உங்கள் வாழ்க்கையை அடுத்தவர் வாயில் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையை உங்கள் கைகளால் உருவாக்க பாருங்கள். புத்திசாலிகள் வந்து தங்களுடைய அதிர்ஷ்டங்களை தாங்களே உருவாக்குகிறார்கள். முட்டாள்கள் பிறருடைய வாய் வார்த்தையின் மூலமாக அதிர்ஷ்டம் வருமா என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த கலியுகத்தில் ஜோதிடர்கள் வாயிலிருந்து அதிர்ஷ்டம் வருமா என்று. அப்படி வரும் என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்களையெல்லாம் மேலே கொண்டு வந்து விடலாமே. இந்தியாவிலே இருபத்தைந்து சதவீதம் மக்களுக்கு மேல் இரவு உணவை உண்ணாமல் படுக்கைக்கு செல்வதாக புள்ளி விவரம் சொல்கிறது. அவர்களையெல்லாம் நானே ஒரு ஜோதிடன் வந்து அமர்ந்து கொண்டு இன்று முதல் நீங்கள் எல்லாம் வறுமை கோட்டை தாண்டி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டால் நடந்து விடுமே. அழுதாலும் சரி, தொழுதாலும் சரி, நீங்கள்தான் பிள்ளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொருவர் பிள்ளையை உங்களுக்காக பெற்று தர முடியாது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது இந்த காலபுருஷ தத்துவ ஞான ஸ்தானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் குரு பகவானும் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வு நடக்கும். இதுக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷம் நடந்திருக்கும், இப்போ அது நடக்குது. அதோடைய பலனை சொல்கிறேன். உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்தால் இந்த பலன் நடக்கும், இல்லைன்னா ஒன்றுமே நடக்காமல் போகும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ கொஞ்சம் யோகம் இருந்தால் கொஞ்சம் நடக்கும். அந்த மாதிரி எல்ஐஜி, ஹெச்ஐஜி, எம்ஐஜின்னு வச்சுக்கணும். Low income grade, middle income grade, high income grade. Low income grade கூட இல்லாமல் ஒருத்தன் உயிர் வாழ முடியாது. அதனால் இந்த மூணு கிரேடில் எங்கேயாவது ஒரு இடத்துல வரத்தான் போகிறீங்க நீங்கள் என்பதை நினைவில் கொண்டு இப்போ வருகின்ற பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தி ஆறு ஏஎம் முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆறு இருபத்தொம்போது பிஎம் வரை குறிப்பிட்ட இந்த இது இந்த இதில் ஒரு பன்னெண்டு நாள், அதில் ஒரு இருபது நாள், பத்து நாள், இருபத்தி நான்கு இருபத்தைந்து நாட்களுக்குள் ஏற்படக்கூடிய பொருளாதார உயர்வும் குடும்ப சேமநல உயர்வும், பிள்ளைகளாக இருந்தால் கல்வி யோக நிலையும், நல்லா புரிஞ்சுக்கணும், பிள்ளைகளாக இருந்தால் கல்வி யோக நிலையும் அந்தந்த வயதுக்கு ஏற்றவர்களுக்கு ஏற்ப அவர்களுடைய கல்வி தேவை, அவருடைய பொருளாதார தேவை, அவர்களுடைய குடும்ப தேவை, பிற்காலத்திலே அவர்கள் வந்து ஏதாவது ஒரு பெரிய நோக்கத்திற்காக தற்பொழுது ஏதாவது ஒரு வந்து தேர்வு எழுதினால் அந்த தேர்விலே வந்து நிச்சயமாக அவர்கள் ஜாதகத்தில் ஒரு கல்வி யோகம் இருந்தால் அதிலும் முன்னேற்றம் பெறுவார். ஆக இந்த பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. இதுவரையிலும் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு கூட திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதில் அந்த ஜாதகத்தில் யோகம் இருந்தால். யோகம்னா மொத்தம் வந்து பிரமாதமான யோகங்கள் நிறைய இருக்குது. அதில் திருமண யோகம்னு பார்க்கணும். சில பேருக்கு திருமண யோகம் இருக்காது, ஆனால் பொருளாதார யோகம் இருக்கும். சில பேருக்கு பொருளாதார யோகம் இருக்காது, திருமண யோகம் இருக்கும். சில பேருக்கு ரெண்டுமே இருக்காது, பிள்ளையா பெற்றுக்கிட்டே போவோம், புத்திர யோகம் இருக்கும். அந்த மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும். எதன் மூலமாக ஏற்படும்? ஒரு பெரிய மனிதர் மூலமாக, கடன் பெறுவதன் மூலமாக, உங்களுடைய பழைய சொத்தை விற்று புது சொத்தை வாங்குவதன் மூலமாக, பெருங்கொண்ட கடனை பெறுவதன் மூலமாக, இப்படியெல்லாம் இந்த பணம் உங்களை வந்து சேரும். பிறகு நீங்கள் கற்ற கல்வியின் வாயிலாக, நீங்கள் கற்ற வித்தையின் வாயிலாக, இவ்வளவு நாள் தரித்திர வாழ்க்கையா, நானும் வந்து இந்தியாவில் இருக்கிற அந்த இருபத்தஞ்சி சதவீதம் பேர் மாதிரி தான் இரவு உணவு உண்ணாமல் போயிட்டு இருந்தேன். இப்போ அந்த இரவு உணவு ஒழுங்காக உண்ணுவீங்க. அதுவும் சுவையான உணவு வாய்க்கு வரும், சுவையான உணவு வாய்க்கு வரும். ஆமாம், இவ்வளவு நாள் ட்ரெஸ்ஸே எடுக்கலைங்க, நாலஞ்சு வருஷம் ஆகி போச்சு, கிழிஞ்சு போச்சுங்க. என் பொண்டாட்டி நேற்று தான் திட்டினா, என்னங்க போய் ட்ரெஸ் எடுங்க, நீங்கள் தான் சம்பாதிக்கிற ஆள், வீட்டுக்கு கொஞ்சம் கௌரதியாக இருக்க வேணாமா? அப்போ ட்ரெஸ் எடுப்பீங்க, மனைவிக்கு ட்ரெஸ் எடுப்பீங்க. யோகம் கட்டின ஜாதகமாக இருந்தால் நகை வாங்குவீர்கள், தங்க நகை. ஏற்கனவே வந்து அடமானத்தில் இருந்த நகையாவது மூட்டுறீங்க, அந்த அளவுக்கு பணம் வருது. இல்லை அந்த மாதம் தேவைக்கேற்ற பணமாவது வருது. ஒரு யோக ஜாதகமாக இருந்தால் தான் இதெல்லாம், அவயோக ஜாதகத்துக்கு கிடையாது. நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் எச்சரிக்கையாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பார்க்கும் மக்கள் இயேசு சொன்ன மாதிரி குருட்டு மக்கள், செவிட்டு மக்கள், அவங்க அவங்க பாணியில் புரிஞ்சுப்பான். அவன் ஜாக அவயோக ஜாதகமாக இருக்கும், ஆனால் அவன் இந்த பலனை எடுத்துப்பான். ஆ சொல்லிட்டீங்களே நீங்கள் தங்க நகை வாங்க முடியலன்னு, அவன் ஜாதகத்தை வாங்கி பார்த்தா தான் தெரியும் பித்தளை நகை கூட வாங்க முடியாதுன்னு இருக்கும். அதுக்கு அவன் தான் வருத்தப்படணும், ஜோசியர் வருத்தப்படணும், அந்த ஜாதகம் தான் வருத்தப்படணும்.
அதனால் யோக ஜாதகங்களுக்குத்தான் இது பொருந்துமே தவிர அவயோக ஜாதகங்களுக்கு பொருந்தாது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி, உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா அவயோக ஜாதகமா என்று ஒன்று நீங்களே ஜோதிட புத்தகம் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேறு எந்த குருவிடமா தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் என்னிடம் கூகுள் மீட்டில் வந்து சேருங்கள், அது இலவசம்தான் என்று கூறி இந்த குறிப்பிட்ட அந்த இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ள புத்திரபாகியம் ஏற்படுது, திருமண யோகம் ஏற்படுது, கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. இந்த இருபத்தி ரெண்டு நாளில் எப்படிங்க கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுதுன்னு கேட்கக்கூடாது. இந்த இருபத்தி ரெண்டு நாளில் தேர்வு இருந்தால் அந்த தேர்வு எழுதுனா அதில் பாஸ் ஆகிடுவீங்க, அப்படி எடுத்துக்கணும் அதை. வீட்டுக்கு தேவை பொருட்களான T V, washing machine, fridge, grinder இந்த மாதிரி பழைய பொருளை போட்டுட்டு புது பொருளை வாங்க முடியுது. இன்னும் யோகம் கட்டின தசா புக்திகள் யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு போய் அட்வான்ஸும் கொடுக்க முடியுது, ஒரு நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க முடியுது, வெளிநாடு பிரயாணம் தானே போக முடியுது. இல்லைன்னாக்கா தன்னுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக பேங்க் லோன் போட்டு எல்லாம் பாஸ் ஆகி இந்த டைமில் அப்படி வந்து பாஸ் பண்ணுவார் மேனேஜர் பண்ணி அவரை வந்து அமெரிக்கா, லண்டன் போன்ற யூரோப் கண்ட்ரிகளுக்கு அனுப்புகிறீங்க, கல்விக்காக, மருத்துவ கல்விக்காக அனுப்புகிறீங்க, இன்ஜினியரிங் கல்விக்காக அனுப்புகிறீங்க, சைக்காலஜி கல்விக்காக அனுப்புகிறீங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறதுக்காக அனுப்புகிறீங்க. இப்படியெல்லாம் வருது, யோகம் வருது. திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஜாதகங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். குழந்தை பிறக்க வேண்டும் என்ற ஜாதக யோகம் உள்ளவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். பிறகு இவ்வளவு நாளுங்க கோவிட் நைன்டீன் அப்புறமா நாங்கள் அது வந்து சுற்றுலாவே போனதில்லைங்க. இப்போ சுற்றுலா போகிறீங்க, அற்புதமான சுற்றுலா, நல்ல திவ்ய கஷேத்திரம் பார்க்க வேண்டியது. அந்த திவ்ய கஷேத்திரம் இயற்கை காட்சி ரசிக்க வேண்டும் என்றால் இயற்கை காட்சியை ரசிக்கிற இடம், இப்படி போவீங்க, இது நடக்கும். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஆக இத்தனை நற்பலன்களும் இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் நடக்கும். அது மட்டும் கிடையாது, ரொம்ப யோக ஜாதகமாக இருந்து அதுவும் ராசி மட்டும் மேஷ ராசியாக இல்லாமல் லக்னமும் மேஷ லக்னமாக இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் ஒரு முத்திரை பதிக்கிறீங்கல்ல, இந்த முத்திரை அடுத்த பன்னிரெண்டு வருடங்களுக்கும் உங்களுக்கு அந்த வித்து, அந்த சின்ன விதை, அது வந்து அந்த விதை விருட்சமாகி விருட்சம் செடியாகி செடி வந்து கொடியாகி கொடி வந்து ஆலமரம் போல் அடுத்த பன்னிரெண்டு ஆண்டுகள் வரையிலும் நின்று உங்களுக்கு பலன் தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதுதான் இந்த கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் தன காரகனான குருவும் புணர்ச்சிக்கும் காலம். என்ன அழகான டைட்டில் வச்சோம் பார்த்தீங்களா? அதுதான் அதுதான் தன்னை அறியணும். தன்னை அறிந்தால்தான் உன்னை அறிய முடியும்.
அதாவது நான் என்னை அறிந்ததால் தான் உங்களை அறிகிறேன்னு சொல்கிறேன். உங்கள் மூஞ்சி முகம் எதுவுமே தெரியாமல் நானும் டிவிலேயே வராமல் வெறும் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இது தன்னை அறிந்தனால் தான் செய்ய முடியும். உட்காந்துக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறு ஜோசிய புத்தகம் படித்தாலும் வராது, லட்சக்கணக்கில் ஜோதிட புத்தகம் படித்தாலும் வராது. ஜோதிட அறிவு வேணால் வருமே தவிர ஜோதிட வாக்குபலம் வராது. இப்படி தெளி தெல்ல தெளிவாக கேட்டகரைஸ்டு பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க தான் தன்னை அந்த ஜோதிட கலையின் மூலமாக அறிந்தவர். நான் இந்த ஜோதிட கலையின் மூலமாக என்னை அறிந்தேன் என்பதை கூறி, தனகாரகன் என்பது இந்த உலகத்துக்கே வந்து பணம் என்ற ஒரு சப்ஜெக்டுக்கு அதிபதி. அதுக்காக பேங்க் கேஷியர் வந்து டெய்லி வந்து அவர் பேங்க்கில் அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து ஐம்பது லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு கோடி வரலும் கூட டர்ன் ஓவர் ஆகும். அவர் தான் கேஷியர் உட்காந்து எண்ணுவார் எல்லாத்தையும். அவர் வீட்டுக்கு என்ன போகும்? மாதம் சம்பளம் தான் போகும். அவருக்கு ஐம்பதாயிரம் சம்பளம்னா ஐம்பதாயிரம் சம்பளம் தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போக முடியும். இன்றைக்கி அஞ்சு கோடி ரூபாய் வந்துச்சு இங்கே பேங்க்கில், அந்த அஞ்சு கோடி நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டுன்னு சொல்ல முடியாது. தனகாரகன் என்பது உலகத்திற்கே பணத்தை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அறிவாற்றலுக்கு அதிபதி அவர், அவ்வளோதான். அவர்கிட்ட இருந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் வித்தையின் மூலமாக, கல்வியின் மூலமாக, திறமையின் மூலமாக பணம் கொண்டு வருவதற்கு சுக்கிர கிரகம் அவர் தான் முக்கியம். இந்த இருவரும் சேர்ந்து இப்போ புணர்ச்சிக்கும் காலம்தான் பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு. அவங்களுடைய புணர்ச்சி தான் உங்களுக்கு வந்து பதினாறு வகையான செல்வங்களாக மாறுது. அதே மாதிரி நீங்கள் புணர்ச்சி பண்ணது உங்கள் மனைவியோட, அதுதான் இன்றைக்கி ஒரு குழந்தையாக உருவாகி நிற்குது. இப்போ அதுக்காகத்தான் நீங்களே அந்த பதினாறு வகையான செல்வத்தையே வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. இல்லைனாக்கா எதுக்கு உங்களுக்கு செல்வம்? ஆக புணர்ச்சியில் தான் செல்வம் இருக்கே தவிர வேறு எங்கேயும் செல்வம் இல்லை. அதனால தான் என்ன அழகான டைட்டில் வச்சேன் பாருங்கள், விஸ்டமான டைட்டில், ஞானாந்தமான டைட்டில், மெய்ப்பொருளான டைட்டில். கால புருஷ தத்துவ ஞான ஸ்தானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகாரகனான குருவும் புணர்ச்சிக்கும் காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன? பலவீனமான ஜாதகங்களுக்கு தீமையே கூட ஏற்படும், பலமான ஜாதகங்களுக்கு நன்மையே ஏற்படும். ஆமாம், ஆணும் பெண்ணும் புணர்ச்சிச்சு ஒரு ஊனமான குழந்தையை பெற்றெடுத்துடுறாங்களே, அந்த புணர்ச்சியில் ஊனமான குழந்தையும் வெளியே வருது. அதுக்கு காரணம் அந்த ஆண் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் கெட்டு போயிருக்கு, அந்த பெண் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் கெட்டு போயிருக்கு. அதனால் புணர்ச்சியில் வந்து யோகமும் வரும், அவயோகமும் வரும், தரித்திரமும் வரும், லக்ஷ்மி கடாட்சமும் வரும். ஆக நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா, அது உங்களுடைய பல பிறவி கான்ஷியஸ்னஸில் இருக்குது. அதனால் முதல்ல இந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குரு சுக்கிர புணர்ச்சி காலத்திலாவது இனி என் வாழ்நாளில் என் சாகிறதுக்குள்ளே என் ஜாதகத்தில் இனி என் வாயில் காலம் இருக்கிறவரில் என்னென்ன நடக்கும்னு நான் மேருக்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க. இல்லை நீங்கள் விரும்புகிற ஆளுகிட்டையாவது போய் தெரிஞ்சுக்கிங்க. ஆக மேஷராசி அன்பர்களே, இப்போ இந்த கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகாரகனான குருவும் புணர்ச்சிக்கும் இந்த முதல் நாளான பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தாறு ஏஎம் அன்னைக்கு காலையில் உங்கள் மனோநிலை எப்படி இருக்கும்? அன்னைக்கு ஏதோ ஒரு வெற்றிய செய்தி உங்கள் காதில் விழும். நோட் பண்ணி வச்சுக்கிங்க, ஏதோ ஒரு வெற்றி செய்தி. நல்லா சொல்கிறேன், இது யோக ஜாதகத்துக்கு தான். ஆனால் அவயோக ஜாதகத்துக்கு கூட அவங்க தகுதிக்கேற்ப ஒரு வெற்றி செய்தி விழும். ரெண்டுன்ற தொகை கைக்கு வரும். அன்னைக்கு ரெண்டுன்ற தொகை கைக்கு வரும். அதுக்கு மறுநாளான இருபது மே இருபத்தி நாலு ஒன்றுன்ற தொகை, ஒன்பதுன்ற தொகை கைக்கு வரும். ஆக பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாற்பத்தாறு இந்த சுக்கிரனும் குருவும் புணர்ச்சிக்கும் அந்த நாளில் உங்களுக்கு வரக்கூடிய தொகை வந்து ரெண்டுன்ற தொகை. அதுக்கு முன்னொன்று பதினெட்டாம் தேதி மே இருபத்தி நாலு அன்றைய தினம் உங்களுக்கு ஒன்றுன்ற தொகை வரும். இருபதாம் தேதி அன்று ஒன்பது என்ற தொகை வரும். அதே போல் ஒரு வெற்றி செய்தியும் வரும். அது உங்கள் மனதை மகிழ்விக்கக்கூடிய செய்தியாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.